ஒரு தன்மையான ஒரு தம்பி அதே மாதிரி டைரக்டர் கிருஷ்ணகுமார் ரெண்டு பேரும் வந்து கதை சொல்லும் பொழுதே வந்து ரொம்ப அவ்வளவு பணிவா அவ்வளவு அழகா இந்த கதையை வந்து எடுத்து சொன்னாங்க முதல் படம் நிச்சயமாக இந்த படத்தை தொடர்ந்து அவரு எல்லா நிறைய படங்கள் பண்ணணும் நல்ல நல்ல படங்களா பண்ணணும் எல்லா படத்தையுமே முதல் படமாக நினைத்து உண்மையாக இந்த படத்திற்காக உழைப்பது போல் எல்லா படத்திற்கும் உழைத்து மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் அந்த வெற்றிக்கு எல்லோரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் ஆண்டவன் அவர் மேல் அவருடைய கருணை மழையை பொழிய வேண்டும் அப்படின்னு நான் கேட்கிறேன் நன்றி பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் காலை வணக்கம் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் குறிப்பாக டைரக்ட கல்யாணம் ஆகி கொஞ்ச நேரம் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன் கல்யாணத்துக்கு வர முடியல இருந்தாலும் வார்த்தைகள் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் அதே மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடையணும் எக்ஸலண்ட் கதை நீங்கள் எல்லாமே நான் கதை கேட்டேன் உங்களோட அசோசியை எக்ஸலண்ட்டான ஒரு நல்ல சப்ஜெக்டை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அதுக்கு எனக்கு வந்து அறிக்கை என்னுடைய முதல் வார்த்தைகளை தெரிவிச்சுக்கிறேன் டீமுக்கே டோட்டல் டீம் கே எல்லாருக்கும் என்னோட நடிக்க போற எல்லா நடிகர்களுக்கும் விதார்த்துக்கும் பப்ளுக்கும் அண்ணனுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வார்த்தைகளை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் ஒரு ஐம்பது வருஷமா சினிமால வந்து தோல்வி மட்டும் சனே

நல்ல ஸ்டோரி நல்ல டைரக்டர் நல்ல ப்ரொடியூசர் அருமையான ப்ரொடியூசர் அருமையான ஆக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆரம்பமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸோ என் டைம் நல்லா இருக்கு தேங்க் யூ வெரி மச் தேங்க்யூ கம்மிங் எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நான் போய் வந்து நான் ரொம்ப நல்லா ரிசீவ் இந்த சைன் பண்ணதுக்கு ரொம்ப அண்ட் இது எல்லாத்துக்கும் மேலே என்னை நம்பி இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுற என்னோடய என்னோட പത്രിക നല്ല എല്ലാവർക്കും ഇനിയ കാ വണക്കം ஸோ நீங்கள் எப்போவுமே வந்து ஒரு நல்ல படம் ஒரு நல்ல தீம்னால் நீங்கள் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க ஸோ அதே மாதிரி இன்னைக்கு எங்களுக்காக இங்கே வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி இது அவங்க சொன்ன மாதிரி எல்லா டேலண்டட் ஆக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரே படத்தில் இருக்கும் அதுவே எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது கதை மிகப்பெரிய நம்பிக்கை எனக்கு கொடுத்தது நான் கேட்கும் போது ஸோ கண்டிப்பாக ஒரு தரமான படமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை அண்ட் டைரக்டர் பயங்கர டேலண்டட் புது புது டேரெக்டர் இருந்தால் கூட அவர் கதை சொன்ன விதம் வந்து எனக்கு பயங்கர கான்ஃபிடென்ஸ் ஏற்படுத்துருச்சு அவர் மேலே அண்ட் ஆல் த பெஸ்ட் டு த நியூ ப்ரொடியூசர் ஸோ கண்டிப்பாக நீங்கள் நிறைய படங்கள் பண்ணணும் அண்ட் ஓவரால் செம்ம பாசிட்டிவ் வைஸ் தான் இருக்குது ஸோ இது கண்டிப்பாக ரிலீஸ் டைம் அதே பாசிட்டிவ் வைஸோடு இருக்கும் ஸோ தேங்க் யூ மன்ஸ் அங்கே வெரி ஹாப்பி டு பி யூ வந்திருக்க எல்லா வந்திருக்கெல்லாம் நண்பர்களுக்கும் வணக்கம் ஸோ இன்னைக்கு குவியம் ஃபிலிம்ஸோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸோ என்னோட போன படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஃபுல்லாகவே அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க ஸோ அந்த படத்தோட முதல் ப்ரொடக்ஷனில் நானும் பாட்டாக இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் ஹரி ப்ரோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் கிருஷ்ணா ப்ரோ வந்து நிஜமாகவே பயங்கரம் கான்ஃபிடென்டான ஒரு ஃபேசன் ஸோ கதை சொல்லும்போதே ஒரு ஃபுல் கான்ஃபிடண்டாக ஒரு ஃபுல் படமே அப்படியே நிறைய படம் போது ஃபுல் இமேஜினேஷனாகவே கிளியராக இருக்குது ஸோ ஆல் தி பெஸ்ட் ப்ரோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஆல் தி பெஸ்ட் ஆஃப் த டீம் மகிழ்வான தருணம் வாழ்த்துக்கள் தம்பி ஹரி அப்புறம் தம்பி கிருஷ்ணா

ஒரு அகச்சிறந்த இளங்கல் தரைக்கரை கூட இருக்கு அதையும் சொல்ல முடியும் ஆகச்சிறந்த வரிகள் தமிழாலும் கற்பனையாலும் நிச்சயம் அந்த படத்தில் வரும் இசையும் அதே போல் நிறைய உலக இசையெல்லாம் கோரக்கூடிய தரைக்கறி அது இருக்கிறதுனால நிறைய இசை அந்த படத்தில் வரும் நிறைய ஜோனஸ் இசையில் கிடைக்கும் மற்றபடி மூத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும் இந்நேரத்தில்

இல்ல ஹைப்பர் லிங்க்ல கரெக்ட் ஆயிடுது கரெக்ட் வெரேஷன் இருக்கு இதுல வந்து லிங்க் ஆர பாயிண்ட்ஸ் வந்து இன்னொரு கரைய இன்னொரு கரெக்டரை கண்டிப்பா अफेக்ட் பண்ணும் அத அந்த கரையை வேற மாதிரி எடுத்து போவோம் and the screen playல ஒரு புதுசா ஒன்றை ட்ரை பண்ணிர்க்கோம் சோ அது கண்டிப்பா அப்டேட் பண்ணுவோம் வந்து ஃபோக்கஸ் யா

கேரிக்ரோட் சீரியண்ட காமெடி பண்ணிட்டீங்க ப அடுத்து அடுத்து வரக்கூடிய படங்களிலயும் வந்து காமெடியும் பண்றது அதே கேரக்டராகவும் இருக்கு அந்த மாதிரி இருக்கேன் இதுவா இருந்தாலும் நல்லபடியா பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு எண்ணம் அது அந்த மாதிரி கொடுக்குற டைரக்டர்ஸ்க்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் சார் நீங்க ஒரு நல்ல நேரம் வரதுக்கு அது ஸ்கிரிப்ட் ரீடிங் போயிட்டு இருக்கு ரொம்ப பெரிய நடிகர்கள் எல்லாம் இருக்காங்க இவங்க எல்லாம் சேர்ந்து பண்றோம்

So different, different subjects.